வணக்கம் தவர்களே, இன்றைக்கி நம்ம இருபது கிலோக்கு உண்டான சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறோம். அதுக்கு உண்டான மசாலா பொருட்களை ரொம்ப சுருக்கமாக பார்த்துடலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, மராட்டி மக்கு, மிளகு, ஜீரகம், சோம்பு, ஜாதிக்காய், கல்பாசி இது எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் அது கூட முழு தனியாவையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். சுவைக்காகவும் கெட்டித்தன்மைக்காகவும் கால் கிலோ முந்திரி பருப்பு ப்ளஸ் மூணு தேங்காயை சின்ன சின்னதாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அஞ்சு கிலோ தக்காளி, அஞ்சு கிலோ வெங்காயம், இது ரெண்டுத்தையும் சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச மசாலா ப்ளஸ் தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துப்போம். ஒரு பதினஞ்சு கிலோ அளவுள்ள பாத்திரத்தில் மூணு லிட்டர் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் நம்ம வறுத்து அரைச்சி வச்ச மசாலா பொருளை சேர்த்துட்டு அது கூடவே பச்சை மிளகாய் பேஸ்ட்டு, வெங்காய பேஸ்ட்டு இதையும் சேர்த்துட்டு ஒரு எழுநூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த டைமில் இரநூத்தி ஐம்பது கிராம் தனி மிளகாய் தூளை சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அது கூடவே கொத்தமல்லி புதினாவை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரைச்சி வச்சிருந்த தக்காளி விழுதை சேர்த்து அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நூறு கிராம் சிக்கன் மசாலா, ஐம்பது கிராம் கரம் மசாலா, அரைத்து வைத்த தேங்காய் விதை சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அது கூடவே தேவையான அளவு கல் உப்பு போட்டு அந்த மசாலாவோடு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கனை அந்த மசாலா கூட சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது கூட நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த முந்திரி பருப்பு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு இருபது நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போ இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அற்புதமான சுவையான சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள் நண்பர்களே. என் தவறுகளை நான் திருத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.